ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ஸ்ரீனிவாச பெருமாளை சேவிக்கிறதுக்கு போனோம்னா அவர் ஒரு நாளைக்கு அரை மணி தூங்குறார். சுவாமி பல கோவில் நாங்கள் பார்க்குறோம், ஸ்ரீரங்கத்துலலாம் எட்டே முக்காலுக்கு அரை மணி ஆயிடுறது, அப்புறம் கார்த்தால ஆறே முக்காலுக்கு தானே. ஏன் இந்த ஸ்ரீனிவாச பெருமாள் மட்டும் அப்படின்னா அத்தனை பணம் பாதுகாக்க முழிச்சுன்னு தான் இருந்தாகணும், வேற வழியே இல்லை. மற்ற பெருமாளுக்கெல்லாம் குறைச்சலா பணம் வச்சுட்டு இருக்கா, அவ்வளவு தூங்கினா போறோம். அவர் நிறைய வச்சுட்டு இருக்காருன்னா அத்தனை தூரம் முழிச்சிருந்து உழைச்சித்தானோ. இப்படி கூட பார்க்கலாம், இருபத்தி மூன்றரை மணி நேரம் உழைச்சா அவ்வளவு சம்பாதிக்கலாம். இவாளாட்டம் பன்னெண்டு மணி நேரம் முழிச்சிருந்தா இவ்வளவுதான் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன் பல கோவில்கள்லாம் கஷ்டப்படுறது என்ன, ஏழே முக்காலுக்கு விஸ்ரமம் பண்ணிட்டு ஏழே முக்காலுக்கு அர்ஜாமம் பண்ணிட்டோம்னா அப்ப இவ்வளவுதான் நடக்கும். கார்த்தால ஒன்னே முக்காலுக்கு பெருமாள் எழுந்திருக்கிறார், ஒன்னே ஹாலுக்கு ராத்திரி படுத்துக்கிறார். சாவியை போட்டுட்டு பெரிய ஜீயர் மடத்துக்கு வரணும். இன்னைக்கும் வழக்கம் உண்டு. ஸ்ரீமத் பரமஹம்சேத்யாதி பெரிய கேள்வி அப்பன் ராமானுஜ ஜீயர் சுவாமி, சிறிய கேள்வி அப்பன் ராமானுஜ ஜீயர் சுவாமின்னு திருமலையில் இரண்டு ஜீயாக்கள் எழுந்தருளி உள்ளார்கள். அவர்களுடைய தான் மொத்த கைங்கரியம். அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகனுடைய சகல கைங்கரியங்களையும் பெரிய ஜீயரும் சின்ன ஜீயரும் பராமரிக்கிறார்கள். அவ கைங்கரியம்ங்கிறது முக்கியமா புஷ்பத்தை சுமந்துட்டு போய் தோமால சேவை அந்த ஜீயர் சுவாமி தான் பண்ணணும். வெள்ளிக்கிழமை திருமஞ்சனம்னா பால் நீர் எல்லாத்தையும் எடுத்தெடுத்தே கொடுக்க வேண்டியது அந்த ஜீயர் சுவாமிகள் தான். அர்ச்சனை பண்றாலும் இல்லையா அர்ச்சகர்கள், அதுக்கு பூக்குடலே துளசி குடலே இவா தான் எடுத்து கொடுக்கணும். கையில இருந்த துளசியிலேருந்து துளசி தீந்து படுத்துன்னா அர்ச்சகர் கையை கட்டி நிற்கணும். அவர் அடுத்த குடையில கை வைக்க முடியாது. ஜீயர் சுவாமி எடுத்து கொடுத்தா தான் அடுத்த அர்ச்சனமே தொடரும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் பிராதானியத்தை கொடுத்து வச்சிருக்கா அந்த ஜீயர் சுவாமிகள். இன்னைக்கும் அவளுடைய மடத்துக்குத்தான் ராத்திரி கோவிலை பூட்டி சாவி வரணும். மகாத்வாரம் சேவிச்சிருக்கே நம்மெல்லாம் இப்ப வைகுண்டம் வாசல்ல நுழையிறோம். யாரா இருந்தாலும் அதுல நுழைஞ்சு வளைஞ்சு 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 மகாத்வாரத்துக்கு வரணும். மகாத்வாரம் தான் கோபுரத்வாரம். அந்த கோபுரத்வாரத்துக்கு முன்னாடி படிக்கட்டு இருந்து சொல்லியும் கொஞ்சம் படி ஏறினா ஒரு நாலு கால் மண்டபம் இருக்கும். அதுக்கு கொல்ல மண்டபம்னு பேர். இந்த கொல்ல மண்டபத்துல தான் ராத்திரி பெருமாள் சன்னதி கதவு சாத்தின உடனே பேஷ்காரும் அர்ச்சக சுவாமியும் சாவியை எடுத்துட்டு கொல்ல மண்டபத்துக்கு வரணும். ஜீயர் சுவாமியினுடைய பிரதிநிதி யாரோ அல்லது ஜீயரேவோ அங்கு வந்து அவர்களை அழைச்சின்னு போய் சாவியை மடத்துக்கு எடுத்துன்னு போடுவா. ராத்திரி மடத்துல தான் சாவி இருக்கணும். மறுநாள் கார்த்தால திறக்கிறச்சே மறுபடியும் கொல்ல மண்டபத்துக்கு வந்து பேஷ்கார் வந்து ஜீயர் சுவாமிகிட்ட சாவியை பெத்துண்டு உள்ளுக்குள்ள போய் திறக்கணும். இப்பேற்பட்ட கைங்கீர ஸ்ரத்தை கைங்கீர ஸ்ரீ அவர் கொடுத்துருக்கா. இன்னைக்கு என்ன ஆபத்துன்னா அது ஒன்னே ஹாலு கதவை சாத்துறாளோ இல்லையோ, எல்லா கதவையும் பூட்டிண்டு வெளியில வந்தா ஒன்னே முக்கால், ஒன்னே முக்காலுக்கு திறக்கணும். இதுக்கு மடத்துக்கு எங்க எடுத்துன்னு போறது உள்ள வருதுன்னா அது அந்த கொல்ல மண்டபத்திலே சாவியை வாண்டாப்புல சாவியை கொடுத்தாப்புல தான். என்ன இருக்கிறதே அரை மணி, அத்தனை நாழி அவர் உழைக்கிறதுனால தான் நிற்கிறார் போல இருக்கு. அதனால உழைக்க உழைக்கத்தான் ஊக்கம், ஊக்கம் இருந்தா தான் செல்வமே. அதை புரிந்து கொள்ராஜன்னு ஸ்ரீமந்தம் ஞாதி, அதாவது மதம். யார் ஒருத்தன் மதம் பிடிக்கிறானோ செல்வம் வெளியில போடும். சொப்பனம் அதீதமா தூங்குகிறானோ செல்வம் வெளியில போடும். அவிஜானம் எதை எப்படி செய்யணுங்கிறத பத்தி யோசித்து ஞானமே இல்லாத போயிடுறானோ இல்லையோ.
இன்னத்தை இன்னபடி முடிக்கணுங்கிற ஞானம் இருக்கணும். தன்னை பத்தின ஞானமே ஒருத்தனுக்கு இல்லாத படுத்து செல்வம் வெளியில போயிடும். அவிஜானம் ஆகரஞ்ச ஆத்ம சம்பவம். முகமும் கண்ணும் எப்பவும் விகாரப்பட்டு மனசுல என்னென்ன கொந்தளிப்புகள் இருக்கோன்னு புறத்தியார்கிட்ட காட்டிகிட்டே இருக்கானோ அவங்ககிட்ட செல்வம் போயிடும். நமக்கேதான் இருந்தா கூட முகத்துல அதை காட்டிக்கொள்ளாத சாமர்த்தியத்தை வளர்த்துக்கணும். சில பேருக்கு அதை முடியவே முடியாது. உள்ளுக்குள்ள எதான் நினைச்சா வெடிச்சே தீரணும். இதை வழக்கமா வச்சுட்டு இருப்பா. அப்ப பார்த்தா அவர்களை பத்தி சொல்லுவோம், இவ எப்பவுமே இப்படித்தான்னா. கடைசியில எப்ப நிஜமா வெடிக்கிறோமோ அப்ப ஊர் நம்பவே நம்பாது. அதனால நமக்கு கோபம் வந்தாலும் தாபம் வந்தாலும் அடக்கி ஆளு கொள்வதற்கு தெரியணும். முகத்திலேயோ கண்ணிலேயோ விகாரத்தை காட்டக்கூடாது. இல்லை அந்த மாதிரி இருக்கிற சமயத்துக்கு அவ முன்னாடி கண்ணாடி வச்சுடணும். நீங்களே பார்த்துங்கோ, உங்க முகமும் கண்ணு எப்படி போறதுன்னு தெரிஞ்சுட்டீங்கன்னா அடுத்த தரம் கோபப்பட மாட்டீங்களோ இல்லையோ. ஆனாலே நாம பார்த்து தான் திருத்தி கொள்ளணும். முகமோ கண்ணோ விகாரப்பட்டால் செல்வம் பறந்து போகும். அவிஜாகாரம் ச ஆத்மசம்பவம் துஷ்ட அமாத்தியேஷு விஸ்ரம்பம். தீங்கு படைத்த மந்திரிமார்களை வேலைக்கு வச்சுட்டு அவர்களை நம்பினியானா செல்வம் கண்டிப்பா போடும். நம்ம யாருக்கு வேலைக்கு செல்வத்தை பார்த்துக்கிற வேலையை வைக்கணுமோ அவனைத்தான் வைக்கணும். கண்ட பேரை வச்சுட்டு நம்பி வேற இருந்தோம்னா அப்பப்ப செல்வம் எப்படி இருக்குங்கிற நிதி நிலைமையை நாமே தான் பார்க்கணும். யார் ஒருத்தனுக்கு உடையவனோ அவன் போய் போய் அதை பார்த்துருந்தா தான். இன்னொருத்தர் இடத்துல ஒரு திரியா விட்டுட்டு ஸ்வஸ்தமா நம்ம தூங்கலாம்னு போனால் அதுவும் தூங்கும், காணாமல் போகும். விஸ்ரம்பம் தூதச்ச ஆகுஷலாதபி. யார் தூதன் ஒருத்தனுக்கு சாமர்த்தியமே இல்லாத வச்சுருக்கானோ அந்த தூதும் கெட்டே போகும், அவனிடத்தில் செல்வம் விலகும். துவாராண்யேதானி யோ ஜ்ஞாத்வா சம்ருணோதி சதா நிருப. இந்த ஆறு வாசக்கதவுகளை தெரிஞ்சுண்டு இதை எப்போதும் எவன் மூடி வைக்கிறானோ அவனிடத்தில் அடைந்த செல்வம் வெளியேறாது, அது நிலைத்து நிற்கும். நஷ்டம் சமுத்திரே பதிதம் நஷ்டம் வாக்கியம் அஸ்ருண்வதி அனாத்மனி ஸ்ருதம் நஷ்டம் நஷ்டம் ஹுதம் அனிக்னகம். எதுல போட்டது நஷ்டம்னு சொல்றாரு பாருங்க. கடல்ல கொண்டு போய் ஒரு வஸ்துவை போட்டுட்டா நஷ்டம், எத்தனை தேடினாலும் அது கிடைக்க போறது இல்லை. கடல் கொண்ட வஸ்து திரும்ப கிடைக்குமோ? அதே போல நஷ்டம் வாக்கியம் அஸ்ருண்வதி, பெரியோர்களிடத்துல கேட்டுக்கொள்ளாமல் ஒருத்தர் வளவளான்னு எத்தனை பேசினாலும் அது வீண். அந்த வார்த்தையை ஒத்துருமே கேட்டுக்கவே மாட்டான். ஒருத்தர் நான் பேசுறேன்னாலே யார் பேசினா யார்கிட்ட இவா கேட்டுன்னு இருக்கா, இவர்களுக்கு பரம்பரை என்ன, குரு பரம்பரை என்னன்னு உடனே கேட்கும். இவன் பெரியோனிடத்துல சான்றோனிடத்துல அண்டி கேட்டிருக்கான்னா தான் மக்களை தான் நம்ப ஆரம்பிப்பார்கள். இவருக்கு முன்னாடி ஒத்துருமே இல்லையே, தான் தோன்றியா இவர் ஏதோ பேசிட்டு இருக்காருன்னா இந்த புஸ்தகத்தெல்லாம் தொடவே மாட்டார், அவருக்கா தோன்றினத்தை சொல்லிட்டு இருப்பாருன்னா இது கொஞ்ச நாள் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் இருக்கவே இருக்காது. ஆன்மீகத்துல மட்டும் உபன்யாசம்னு வச்சுட்டா எத்தனை நாளைக்கு தலைப்பு கொடுக்கலாம் சொல்லுங்க. இப்போ ஒரு வருஷம் என்னது சொல்லுங்க, ஒரு வருஷம் என்னது சொல்லுங்க, ஒரு வருஷம் என்னது சொல்லுங்க. இது புஸ்தகம் எக்கச்சக்கமா எழுதி வச்சிருக்கார்கள், தலைப்பு சொல்லிட்டே இருக்கும். நான் அவர்கள் புஸ்தகத்தெல்லாம் நம்பவே மாட்டேன், என் நெஞ்சில தோத்தினதே நான் சொல்லுவேன்னா அப்ப நாலு வருஷத்துக்கு மேல தலைப்பே கிடைக்காது சொல்றதுக்கு. இது.